அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் விரும்பக்கூடிய நபருடைய அன்பை அடையக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பல பெண்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, தன்னுடைய கணவன் தன் மேலே பாசமாக இல்லை, இன்னும் தன்னுடைய குடும்பத்தார் பாசமாக இல்லை, நினைக்கக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்கல அப்படிங்கிறது தான். இதற்காக எவ்வளவுதான் நம்ம வஜீஃபாக்கள் போட்டாலுமே இன்னும் எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த பிரச்சனை இப்போ அதிக அளவில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்கள் நிறைய பேர் இந்த பிரச்சனையில் பாதிக்கப்படுறாங்க. வெளியில் சொல்லவும் முடியாமல், சொல்லாமல் இருக்கவும் முடியாமல் தனக்குள்ளேயே வச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க நிறைய பெண்கள். அவங்க எல்லோருக்குமே இந்த ஒரு அழகான வஜீஃபா போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் வெறும் 3 நாட்கள் நீங்கள் நேசிக்கக்கூடிய நபருடைய பெயரை சொல்லி இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதி இந்த அமலை நல்ல முறையில் முடிங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் நேசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும், உங்களுடைய குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, யாருடைய அன்பை நீங்கள் அடைய நினைத்தாலும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. வெறும் 3 நாட்களில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த அமலை நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்து தான் நீங்கள் ஓதணும். ஏன்னா நம்ம ஒரு சூறாவை ஓதி முடிக்க போகிறோம் இந்த 3 நாட்களுக்குள்ள. இப்போ அந்த சூறா என்ன, இந்த அமலை எப்படி செய்யணும், எந்த இடத்துல அந்த நபருடைய பெயரை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல நல்ல முறையில் நீங்கள் ஒழு செஞ்சுக்கணும். அடுத்தது தருதே இப்ராஹிம் செலவாத்து இருக்கு இல்லையா, அதை நீங்கள் 3 முறை ஓதணும். அடுத்தது இதுதான் மிக முக்கியமானது, சூரா அல் பக்ரா இருக்கு இல்லையா, அந்த பக்ரா சூறாவை நீங்கள் முழுவதுமாக ஓதி முடிக்கணும். நீங்கள் குரான் ஓதுவீங்க அப்படின்னா ஒரே நாளில் நீங்கள் பிரித்து பிரித்து நீங்கள் அதை ஓதி அந்த சூறாவை நீங்கள் முழுமையாக முடிங்க. அல்ல ஓத முடியலை அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் 3 நாளைக்கு இந்த சூறாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி நீங்கள் நல்ல முறையில் முடிச்சிருங்க. உங்களுக்கு இந்த அமல் போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் நீங்கள் குறிப்பிட்ட அளவு இந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் நேசிக்கக்கூடிய அந்த நபருடைய பெயரை நீங்கள் இந்த இடத்துல சொல்லணும். அதாவது ஒரு துவா இருக்குது, ஒரு குட்டி துவா தான். நீங்கள் இதை மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க, அல்லது எழுதி கூட வச்சுக்கோங்க. அல்லாஹ்வே என் இதயத்தை, இந்த இடத்துல நீங்கள் நேசிக்கக்கூடிய நபருடைய பெயரை நீங்கள் சொல்லணும். அல்லாஹ்வே என் இதயத்தை, அந்த பெயரை சொல்லிட்டு அவர்களுடைய அன்பிலும் நல்லிணக்கத்திலும் இணைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பிக்கை மற்றும் விசுவாசத்துடன் எங்கள் தொடர்பை கிருபை செய்து எங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒருவரை ஒருவர் ஆதரிக்க வழிகாட்டுவாயாக. இந்த ஒரு துவாவை நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. நீங்கள் 3 நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த அமலை செய்கிறீங்க அப்படின்னாலும் 3 நாளுமே நீங்கள் இந்த சூரா பக்ராவை ஓதி முடித்த உடனேயே இந்த துவாவை ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் இறுதியாக தருதை இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கணும். 3 நாள் நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயுமே நீங்கள் நேசிக்கக்கூடிய நபர் உங்களை தேடி வருவாங்க. உங்களோட வாழ்க்கையை விட்டு அவங்க ஓடி போயிருந்தாலும் சரி உங்களை தேடி ஓடி வருவாங்க. உங்களுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. ஏன்னா சூரா பக்ரா அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. சாதாரணமான ஒரு சூறாவே அல்ல அது. நீங்கள் ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுங்க, உங்களுடைய நேசிக்கக்கூடிய நபருடைய அன்புக்காக நீங்கள் ஓதுனீங்கன்னாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் இதை தீர்த்துரும். நீங்கள் வேணால் பாருங்கள், 3 நாளில் உங்களுடைய குடும்பமே வேற நிலைமைக்கு மாறிடுவீங்க. ஏன்னா சூரா பக்ராவை ஓதக்கூடிய வீடு நிம்மதியான ஒரு வீடாக இருக்கும், வளமான ஒரு வீடாக இருக்கும், பரக்கத் பொருந்திய ஒரு வீடாக இருக்கும். அங்கே பணப்பிரச்சனை இருக்காது, அன்புக்கு பஞ்சமே இருக்காது, இன்னும் எந்த விதமான தீங்கும் பிரச்சனையும் உங்கள் வீட்டில் நெருங்காது. எனவே இந்த ஒரு அமல் மிக ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமல்னே நான் சொல்வேன். எனவே 3 நாள் நீங்கள் முடிச்சு பாருங்கள். அதற்கு பிறகு நீங்களே கமெண்ட்ல அதை தெரியப்படுத்துவீங்க. ஏன்னா நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய கணவர் ஒரே வீட்டில் தான் இருக்கார், ஆனால் என்கிட்ட பேசி பல மாதம் ஆச்சு, பல வருஷம் ஆச்சு, என்னுடைய பிள்ளை பேசி ரொம்ப நாள் ஆச்சு, நான் நேசிக்கக்கூடிய நபர் என்னை விட்டு பிரிஞ்சு வருடக்கணக்காச்சு, ஆனால் அவங்களையே நான் நினச்சிட்ருக்கேன், அவங்கள நான் ரொம்ப அதிகமாக விரும்புகிறேன், ஆனால் அவங்களுக்கு என்னுடைய ஞாபகமே இல்லை அப்படின்னு நிறைய பெண்கள் கேட்கக்கூடியவங்களாக இருக்கீங்க. அவங்க எல்லோருக்குமே இது ரொம்ப பலமான ஒரு அமல். எனவே நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ் அன்பானவனாக இருக்கிறான். அதனால் உங்களுடைய அன்புக்குரிய நபரை உங்ககிட்ட இழுத்து கொண்டு வருவான். அல்லாஹ்வினுடைய அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான அன்பை அதிகப்படுத்தக்கூடிய அழகான வஜீஃபாவை நாம் அனைவருமே செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து நாம் நேசிக்கக்கூடிய நபரை நாம் உயிருள்ளவரை அல்லாஹாலா பரக்கத்தாக அவர்களுடைய அன்பை, நாம் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பை வாழ்நாள் முழுவதும் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.